தங்கம் வந்து ஆண்டாண்டு காலமாக பார்த்தீங்கன்னா சோஷியல் செக்யூரிட்டி மாரி ஒரு ஸ்டேட்டஸ் செக்யூரிட்டி. உங்கள் வீட்டு கல்யாணத்தில் எவ்வளோ 50 பவுன் போட்டாங்களா, 100 பவுன் போட்டாங்களா, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் செக்யூரிட்டிக்காக பண்ணும் பொழுது அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அதற்கு தங்கத்தை திணிக்கிறாங்க. அதனால அந்த குழந்தை வந்து அந்த தங்க வாசனையில தான் வளருது. அதனால இந்தியாவை பொறுத்தவரை தங்கத்தையும் மனிதர்களையும் பிரிக்க முடியாது. இப்போ எல்லா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நம்ம ரிசர்வ் பேங்க்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பேங்கிங்கோட இன்சார்ஜ் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து முன் உதாரணமாக அவங்க எடுத்துக்கிட்டது சைனாவையும் இந்தியாவையும் தான். சைனா அண்ட் இந்தியா வந்து தங்கத்தை வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வாங்குவது வந்து நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடையில் விற்கிறது என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து டிமாண்ட் ஜாஸ்தியானதுனால வெள்ளி கட்டியாக வாங்குவாங்கல்ல, அதனுடைய விற்பனை குறைந்துள்ளது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆனால் இன்னும் பெண்கள் வந்து இந்த தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இன்னும் ஒரு வருஷம் ஆனால் 2 லட்சம் போயிருவோம், அதனால இப்பயே வாங்கி வச்சிடலாம் அப்படின்ற ஒரு இதுவும் போயிட்டு இருக்கு. உண்மையிலே இப்போ வாங்குறது நல்லதா இல்லை தங்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? எம்ஆர்பியும் வாங்குறாங்க, ப்ளஸ் செய்கூலி சேதாரம் போட்டு 10 to 15% வாங்குறாங்க, அதுக்கும் ஜிஎஸ்டியும் வாங்குறாங்க. இதுக்கு காரணம் என்ன?
ஒரு அழகான நகையை பார்த்த உடனே எந்த ஒரு பெண்மணியும் அதை விட்டு வருவதற்கு மனசு வராது. என்ன பண்ணுவாங்க, அதை வாங்கணுங்கிறது தான் தோணும். அவங்க என்ன காசு கேட்டாலும் அந்த சமயம் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உட்காந்து பொறுமையாக போகும்போது இவ்வளோ ரூபா தான் இதுக்கு, இவ்வளோ ரூபா நம்ம டாக்ஸ் கட்டியிருக்கோமா அப்படின்னு யோசிப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட்டே அஃபிஷியலாக பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து வேற யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. அதனால இந்த செய்குலி சேதாரம் கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொரு, ஏன்னா இது ஏன் அவங்க இப்படி வைக்கிறாங்கன்னா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தங்கத்தின் விலை இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 95,000 ரூபாய்க்கு வந்து உயர்ந்திருக்கு. போக போக 1 லட்சத்தை நெருங்கிவிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத பார்க்க முடியுது. ஸோ இது எப்படி உயர்ந்துக்கிட்டே போக வாய்ப்புகள் இருக்கா, இல்லை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதாவது இன்றைய தினம் கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சிலேயே தங்கம் வந்து ஒரு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக வந்து குளோபல் political அண்டு எக்கனாமிக்கல் அன்சர்டனிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ரெண்டும் சேர்ந்துருக்கு. இப்போ புதுசாக என்ன பண்ணியிருக்காரு ரெண்டாவது ட்ரம்ப் வந்து சைனாவோட மறுபடியும் சீண்டிட்டு இருக்காரு. ஸோ சைனாவுக்கு வந்து 100% அண்டு சில டேரிஃபில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து டபுள் ஆக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பயம், இது ஒரு ஃபியர். என்னென்னா அந்த பயம் வந்து கம்ப்ளீட்டாகவே குளோபலை இம்பேக்ட் பண்ணுது. ஸோ ப்ளஸ் ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நாடுகளில் மறுபடியும் பார்த்தோம்னா ஒரு போர் சுச்சுவேஷன்ஸ். ஸோ இதெல்லாம் வரும்பொழுது எல்லாருக்குமே என்ன தோணும், so we go for a safe haven, அதாவது வந்து பெஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து கோல்டு அப்படிங்கிற மாதிரி தான் உலகம் பூராவும் வாங்குறாங்க. ஸோ அதுதான் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது வந்து இப்போ எல்லா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய நம்ம ரிசர்வ் பேங்க்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பேங்கிங்கோட இன்சார்ஜ் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து முன் உதாரணமாக அவங்க எடுத்துக்கிட்டது சைனாவையும் இந்தியாவையும் தான். சைனா அண்ட் இந்தியா வந்து நார்மலாக வந்து தங்கத்தை வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது வாங்குவது வந்து நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து சீர் செய்வதற்காக பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ அதனால் வந்து என்னாச்சு, எல்லாரும் வந்து அது மாதிரி தங்கங்களை வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால் அதாவது இப்போ நான் எதுக்கு இது சொல்ல வரேன்னா, டிமாண்ட் எப்படி இன்க்ரீஸ் ஆகிருக்கு கடந்த ஒரு வருடத்தில் அப்படிங்கிறதுக்கு. இதை தவிர தங்கத்தில் வந்து பங்குச்சந்தை மூலியமாக ETFனு சொல்லுவோம், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் மூலியமாக தங்கத்தை வாங்குவது அதுவும் அதிகரித்தது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் ஒண்டியே 9,520 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 200% ஜம்ப் வந்து நமக்கு அதுக்கு முதல் மாதத்தை பார்க்கும் பொழுது. ஸோ அதாச்சா. மூணாவது வந்து மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பொருட்சந்தைன்னு இருக்குது. அந்த பொருட்சந்தையில் என்ன பண்ணாங்க, செபியில் ஒரு புது அப்ரூவலை கொண்டு வந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கனாக்க PFRDA, pension fund regulatory development authority. So அவங்க வந்து அதில் இருக்கக்கூடிய கார்பஸை தங்கத்துலேயும் வெள்ளிலையும் முதலீடு செய்யலாம். தென் நம்மளுடைய பென்ஷன் ஃபண்ட்ஸ், அது மாதிரி EPF, PF இதில் உள்ள ஃபண்ட்ஸ் எல்லாமும் அது உள்ளுக்குள்ளே வந்து முதலீடுகளை அவங்க துவங்கலாம். அப்படிங்கிற போது அதன் மூலியமாக வரக்கூடிய அமௌண்ட்டும் உள்ளே வந்து நிறையா வருது. நான்காவதாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன பண்ணாங்கனாக்க மல்டி ஃபண்ட்ஸ்னு கொண்டு வந்தாங்க. இந்த மல்டி கேப் ஃபண்ட்ஸில் கோல்டு சில்வரில் ஹெட்ஜ் பண்ணலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ப்ராடக்ட்ஸ் அதிகமாக வர வர என்ன ஆயிடுச்சுன்னா டிமாண்டும் அதிகமாகிடுச்சு.
ஓகே சார், இன்னொன்று தீபாவளிக்கு வந்து சிறப்பு சலுகை அப்படின்னு நிறையா அந்த வேஸ்டேஜாக இருக்கட்டும், இல்லை செய்கூலி சேதாரம் இல்லை, இன்னும் ஜிஎஸ்டியில் இது பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சார், இது உண்மையிலேயே நடக்குதா இல்லை கவர்றதுக்காக இப்படி பண்ணுறாங்க?
இது வந்து கரெக்டாக சொன்னீங்க. ஜிஎஸ்டியில் வந்து இப்போ குறைச்சிருக்காங்க. பாக்கி செய்கூலி சேதாரமும் என்னென்னா ஒரு கவர்ச்சிக்காக பண்ணுறது தானே தவிர, அங்கே போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதில் கீழே ஒரு ஸ்டார் வச்சுருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரலின்னு தான் இந்த சலுகை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது எல்லாமே வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் இன் நேச்சர்னு சொல்லலாம். ஸோ இது வந்து தீபாவளி வரலையும் வந்து மக்களை கவர்ந்து அதில் நீங்கள் இது மாதிரி பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு கடைசியில் போனீங்கன்னா 10,000 20,000க்குள்ளே வாங்கினா தான் இந்த சலுகை, 1 லட்ச ரூபாய் இல்லைன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கினா தான் சலுகை அப்படின்ட்டுருவாங்க. ஸோ இந்த ஹையர் அமௌண்ட்டில் சொல்லும்போது ஒரு சாமானிய மனிதர்களுக்கு அதை வாங்க முடியாதுல்ல. ஸோ அதனால் அவங்க அதை கொடுத்து தான் பண்ணுற மாதிரி ஆகும்.
ஓகே சார், தங்கம் விலை உயர்வதற்கு காரணம் என்னென்னா அந்த உலகத்தில் நடக்கிற போர்கள் அதெல்லாம் முக்கிய காரணமாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இஸ்ரேல் காசா போர் வந்து முடிவுக்கு அமைதி ஒப்பந்தம் நேற்று சைன் ஆயிருக்கு. ஸோ இதன் மூலியமாக தங்கத்தின் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அமெரிக்காவில் வந்து இன்னும் ரெண்டு ஃபெட்ரல் இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு இருக்குது. 2 மோர் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு இருக்குது. ஸோ இதை மாதிரி ஒரு சாதகமான சூழ்நிலை மாறும் பொழுது தங்கத்தில் வந்து அதாவது உயராது, இறங்குறதும் பெருசாக இறங்காது. உங்களுக்கு வந்து ஒரு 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 ஷார்ட் டேர்மில் ஒரு செல்லிங் ப்ராஃபிட் புக்கிங் வரும், அதை எதிர்பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்போ நம்ம மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-65% மேலே ஏறி இருக்கு. ஸோ கடந்த 2-3 வருடங்களாக தான் இந்த ஏற்றம். இனிமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷத்தில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட், அது வந்து எப்படி ஏறி இருக்குது இந்த 15 வருஷத்தில். ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கும் தங்கத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட் ஸ்டில் வந்து 17% முதல் இடத்துல தான் இருக்குது. தங்கம் வந்து 12%ல் தான் இருக்குது. ஸோ இந்த 12% வந்ததற்கு காரணம் கடந்த 2 வருடமாக தங்கம் ஏறினது தான். அதாவது ஜியோ political டென்ஷன் இப்படியே இருந்துக்கிட்டே இருக்குமானா எப்படி எந்த இடத்துலையுமே அப்படி இருக்க முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து அது தகுந்த மாதிரி ஒரு சுகமான சூழ்நிலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் பொழுது அப்போ அந்த இடத்துல தான் ஒரு தேக்க நிலைமை வரும். அந்த தேக்க நிலைமை வரும்போது என்ன பண்ணுவாங்க எல்லாமே, சரி இவ்வளோ நமக்கு ப்ராஃபிட் இருக்கே புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. அது இந்தியாவை பொறுத்தவரை. வெளிநாடை பொறுத்தவரை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து கரன்சி எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இதை மாதிரியான ஒரு ஒரு அன்சர்டனிட்டி அவங்களுக்கு ஒரு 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 பயங்கள் இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டு மெட்டல் தான் வச்சுப்பாங்க, நம்ம பழைய காலம் மாரி. ஸோ என்ன பண்ணுவாங்க, அந்த தங்கத்தை விற்று அந்த பணத்துக்கு உண்டானதுக்கு உண்டான பொருளை அவங்க வாங்கிப்பாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகும்போது என்ன ஆகும், அவங்க விற்க வருவாங்க.
Okay sir. Sir, கடைசி 2 நாட்களாக ஹெட் நியூஸ் என்னென்னா வெள்ளிக்கட்டிகளை வாங்க குவியும் மக்கள் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. தங்கம் விலை வேற வேற, வெள்ளி விலையும் ஏறுதா அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்று ETFல வெள்ளி விலைக்கும் ப்ரீமியம் இதுன்னு பற்றி கேள்விப்படுறோம். இது எந்த அளவு உண்மை சார்?
நல்ல கேள்வி. அதாவது வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த விழா காலங்களில் அதுவும் வந்து தங்கம் போல் ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ வெள்ளியினுடைய ஏற்றத்திற்கு முக்கிய காரணங்கள்னு பார்க்கும் பொழுது வெள்ளி வந்து ஃபிசிக்கலாக இல்லை. ஃபிசிக்கல் வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா சந்தைகளில் வந்து ஒரு ஒரு டிமாண்டை ஏற்படுத்தியிருக்கு இல்லை. ஓகே, ஸோ அதனால் ஒன்று. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி மற்றும் அதர் ஏரியாவில் டெக்னாலஜியில் வந்து வெள்ளியை இப்போ உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த இவி வெஹிக்கிள் வருதுல்ல, அது ஃபுல்லாகவே வெள்ளியும் உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் வந்து கமர்ஷியல் சைட்லேயும் வெள்ளி தேவைப்படுது.
ஸோ இந்த ETFனு சொன்னீங்களே, எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு, அது வந்து பங்குச்சந்தையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த சில்வர் ETF பார்த்தீங்கன்னா நார்மலாக குளோபல் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வெள்ளியினுடைய ரேட்டும் சில்வரில் ETFல உள்ள ரேட்டும் மேட்ச் ஆகும். இப்போ வந்து வெள்ளி வந்து கையில் இல்லாததுனால அதனுடைய ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 12லிருந்து 15% மேலே ஏறி இருக்கு. ஸோ நார்மலாக நம்ம வாங்கக்கூடிய வெள்ளியினுடைய காஸ்ட்டில் 15% எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கணும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க வெள்ளியில். அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா லம்சமாக வாங்குவதும் சரி, அதில் வந்து எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ். ஸோ அதையும் என்ன பண்ணுறாங்க, இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஸோ ஏன்னா வெள்ளியில் வந்து ஒரு வாலட்டைலிட்டி அதிகமாக இருக்கிறது அப்படின்ட்டு இன்றைக்கி வெள்ளி விலையும் பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபா. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஏறி இருக்குது. ஸோ அதனால் இது வெள்ளியை வந்து இப்போதைக்கு தற்காலிகமாக ETF மூலியமாக வாங்குவதை நிறுத்தியுள்ளார்கள். அதுபோல் கடையில் விற்கிறது என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து டிமாண்ட் ஜாஸ்தியானதுனால நிறைய ஜுவல்லரி ஷாப்பில் வெள்ளி விற்பதையுமே அவங்களும் வந்து குறைச்சிருக்காங்க. கட்டியாக விற்பதை. வெள்ளி நீங்கள் அதாவது ஒரு பொருளாக வாங்குறது கொடுக்குறாங்க, வெள்ளி கட்டியாக வாங்குவாங்கள்ல, அதனுடைய விற்பனை குறைந்துள்ளது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
புரியுது சார். இன்னொன்று என்னென்னா, இப்போ வீட்டில் ஒரு வீட்டுக்கு போனாலே தங்கம் விலை ஏறினதை பற்றி தான் எல்லாரும் இதுவுமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா பெண்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து அந்த தங்கம் வாங்குறது தான் இன்வெஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இருக்க காலத்தில் இந்த SIP, mutual funds and trading இது மூலியமாக நிறையா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் பெண்கள் வந்து இந்த தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதா நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு வருஷம் ஆனால் 2 லட்சம் போயிடுவோம், அதனால் இப்போயே வாங்கி வச்சிடலாம் அப்படின்ற ஒரு இதுவும் போயிட்டுருக்கு. உண்மையிலே இப்போ வாங்குறது நல்லதா, இல்லை தங்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார் வர காலத்தில்?
நல்ல கேள்வி. அதாவது தங்கம் ஏறினதற்கு இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பங்குச்சந்தைகள் ஒரு வருடமாக இந்த வெரி ஹை வாலட்டைலிட்டியில் இருக்கிறதுனால பெரிய ரிட்டர்னை கொடுக்கல. ஸோ இது தங்கம் வந்து ஒரு மாதிரி ரிட்டர்னை கொடுக்க ஆரம்பிச்சுன்னா என்ன ஆச்சுன்னா, எல்லோரும் வந்து பங்குச்சந்தையிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% மக்கள் வந்து தங்கத்தினுடைய முதலீட்டிலே உள்ளே வந்தாங்க. ஸோ இந்த டொமஸ்டிக் மார்க்கெட்டில், நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்து தங்கம் விலை இந்த அதிகரித்தில் வந்து மெயினாக வந்து அதாவது இந்த அசட் கிளாஸில் வந்து ரிஸ்க் அசட் கிளாஸுங்கிறது ஈக்விட்டி மார்க்கெட். அதாவது நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அதுலேருந்து ஷிஃப்ட் ஆனது வந்து ஒரு 50% இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சேஃப் ஹெவன் அப்படிங்கிறதுல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த க்ரோயிங் கன்சர்ன் US tariff, இப்போ வந்து அது இன்றைக்கி நாளைக்கு வந்து நம்ம இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகிறாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு சுகமான ஒரு சூழ்நிலை வருகிறது. நீங்கள் சொன்ன மாதிரி போர் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு மாதிரி சுகமான சூழ்நிலை நடந்து அதெல்லாம் முடிவடைந்ததுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக தங்கத்தில் வந்து ஒரு ஒரு இறக்கம் வரக்கூடும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த லெவலில் தங்கம் என்ன பண்ணலான்னா 50% ப்ராஃபிட் புக் பண்ணது நல்லது. ஸோ அதாவது அடுத்த ஒரு வாரம் 10 நாளில் வந்து சுச்சுவேஷன்ஸ், அதாவது எக்கனாமிக் சுச்சுவேஷன்ஸில் வந்து ஓவர் the Globe, உலகம் பூராவும் சேஞ்ச் ஆகும் பொழுது தங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு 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 என்ன சொல்ற ஒரு சென்டிமெண்ட்டை, அந்த சென்டிமெண்ட் வந்து ஒரு ஸ்லோ டவுன் ஆகலாம், இல்லை சேச்சுரேட் ஆகலாம். ஸோ அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கக்கூடும்.
சார், இன்னொரு ஒரு முக்கியமானது, ஃபிசிக்கலாக கோல்டு வாங்குறதும் இல்லைனா ETF மூலியமாக கோல்டு வாங்குறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சார்? இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது சார் ETF மூலியமாக வாங்குறது?
ஃபிசிக்கலாக கோல்டு வாங்கும்போது நீங்கள் வந்து நகைக்கடையில் போய் வாங்கும்பொழுது அதுக்கு அவங்க செய்கூலி சேதாரம் இதெல்லாம் போடுவாங்க, ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபிசிக்கலாக வாங்கக்கூடிய கோல்டுக்கு கேபிட்டல் கெயின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 வருஷம் கழித்து தான் விற்கணும். 3 வருடத்திற்கு முன்னாடி அவங்க விற்றாங்கன்னா அவங்களுக்கு கேபிட்டல் கெயின் வரும் அந்த அசட் கிளாஸில். அதே இது வந்து பங்குச்சந்தையில் ETF மூலியமாக கோல்டை வாங்கினாங்கன்னா இந்த செய்கூலி சேதாரம் கிடையாது. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்கிறது ஒரு வருஷத்திற்கு பிறகு விற்கும் பொழுது அந்த 12.5% வரும். அதுவுமே 1,25,000 ரூபாய் ப்ராஃபிட்டுக்கு மேலே போனால் தான் அவங்க வந்து கேபிட்டல் கெயினை கட்டணும். ஸோ இதை மாதிரியான சில இது இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த ETFல பண்ணும் பொழுது எக்ஸிட் ரூட்டும் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ ஒரு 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 யூனிட்டோட விலை வந்து 100 ரூபா அல்லது 110 ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து 110 ரூபாவில் நீங்கள் விற்கணுன்னா நீங்கள் உடனே லாக் பண்ணி விற்றுலாம். நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக இருக்கிறதுனா நீங்கள் இங்கேருந்து தங்க கடைக்கு போய் அவன் அதை பார்த்து அவன் நேற்றுக்கு என்ன ரேட் இருக்கோ அதில் தான் உங்களுக்கு கொடுப்பான், இன்றைக்கி ரேட்டில் கிடைக்காது. இது வந்து on the spot you can sell and buy, convenient. ரெண்டாவது இதில் செய்கூலி சேதாரம் கிடையாது. நீங்கள் இதை கொண்டு போய் லாக்கரில் வைக்க வேண்டியதில்லை, லாக்கருக்கு தேவையில்லாமல் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து ஒரு உங்களுடைய அடுத்த சந்ததியர்களுக்கு லீகல் ஐயர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இதில் ஒரு ஹேண்டியாக இருக்கும்.
ஓகே சார், இன்னொன்று நம்ம இந்தியாவில் வந்து கோல்டு இது பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியாயிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ இம்போர்ட் பண்ணுறதுனால தான் இந்த ரேட்ஸ் அதிகமாகிறதுக்கு இன்னும் ஒரு காரணமாக இருக்கா சார்? இங்கே தயாரிக்க முடிய கோல்டு இங்கே கிடைக்காததுனால இம்போர்ட் பண்ணுறாங்க நிறையா இடத்துல இருந்து. ஸோ இதுதான் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக இருக்கா?
அதாவது தங்கம் எப்பொழுதுமே நம்ம இம்போர்ட் தான் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 டன் இம்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இம்போர்ட் பண்ணும்பொழுது இப்போ என்ன ஆகி போச்சுன்னா நம்மளுடைய இந்திய ரூபாய்க்கு எகென்ஸ்ட் டாலர் மதிப்பு இருக்கு இல்லையா, அது ஏறி இருக்குது. ஸோ அது ஏறினதுனால தான் இப்போ ஜிஎஸ்டியில் வந்து குறைச்சிருக்காங்க நமக்கு, அதுவும் இன்டைரக்டாக. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா 4+3 3+4 தான், ஒன்றும் பெருசாக வந்து அதனால் இம்பேக்ட் இருக்காது. ஸோ தங்கம் எப்பொழுதுமே நம்மளுடைய இம்போர்ட் வந்து அதிகமாக தான் இருக்கிறது. இதை இம்போர்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னீங்கனாக்க ஸோ இந்த ஃபிசிக்கலாக நம்ம பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டியை குறைச்சோன்னா இந்த இம்போர்ட் ஆக்டிவிட்டியை குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே சார், தங்கம் விலை வெள்ளி விலை உயர்ந்துக்கிட்டு இருக்கும்போதும் டைமண்ட் ரேட் வந்து ஒரே சமமாக இருந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கு காரணம் என்ன சார்?
நல்ல கேள்வி. டைமண்டை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவில் வந்து யூசேஜ் வந்து விட எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த யூசேஜ் தான் அதிகம். இதில் வந்து இப்போ ட்ரம்ப் போட்ட டேரிஃப்னால சில இடங்களில் அவங்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல்னால அதிகமாக மூவ் ஆகலை, எக்ஸ்போர்ட்ஸில் அதிகமாக மூவ் ஆகலை. அதனால தான் உங்களுக்கு வந்து என்ன ஆயிருக்குனாக்கா அந்த அதனுடைய விலைகளில் வந்து பெருசு ஏற்றத்தை காண முடியவில்லை.
சீட் ஃபண்டு அப்படின்றது நகைக்கடையில் ஒரு முக்கியமான ஒரு பெரிய பிஸ்னஸாகவே இங்கே இருக்குது. நிறையா மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து அந்த மாதம் மாதம் 5000 10,000 இல்லை 1000 ரூபா கூட கட்டி அந்த 36 மாதம் 36,000 கட்டி அந்த காப்பவுன்னு எடுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ இந்த வந்து பிஸ்னஸ் வந்து உண்மையிலேயே மக்களுக்கான இதுவா இல்லை இது நிறையா ஏமாற்றங்களும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மக்கள் எப்படி சார் அணுகலாம் அந்த சீட் பண்ண முடியும்?
அதாவது சீட்டில் போடுறது பார்த்திங்கன்னா அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஓன் விருப்பம்னு சொல்லலாம், தனிநபருடைய விருப்பம். ஆனால் சீட்டை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து கவர்மெண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கான்னா கிடையாது. என்றைக்குமே நம்மளுடைய முதலீடுகள் ரெகுலேட்டட் பாடி மூலியமாக செய்யும் பொழுது அதற்கு நமக்கு ஒரு தற்காப்புன்னு சொல்லுவோம்ல, அது இருக்கும். நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறதுக்கோ இல்லை நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட்டினுடைய ஹெல்ப்பை வந்து நாடுவதற்கோ ஸோ ரெகுலேட்டட் பாடி மூலியமாக பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா அவங்களுடைய தனி மனித இது இப்படி இருக்குது, இந்த கம்பெனி இப்படி இருக்குது, ஸோ அதனால் இதில் நம்ம வந்து முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கே தவிர, ஸோ அதில் வந்து அவங்கவுங்க இண்டிவிஜுவல் விருப்பமே தவிர இதில் வந்து நம்ம வந்து நீங்கள் இதில் பண்ணக்கூடாதுங்கிறது சொல்ல முடியாது.
ஸோ உண்மை. நான் இப்போ ஒரே ஒரு இது ஸ்டார் பக்குன்ற ஒரு காஃபி இதில் வந்து எப்படின்னா நம்ம 500 ரூபா கொடுத்தோம்னா 180 ரூபாய்க்கு காஃபி குடித்தா பேலன்ஸ் வந்து அந்த ஒரு கார்டு மூலியமாக அங்கேயே வச்சுக்கலாம். ஸோ அதை வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி நிறைய அமௌண்ட் வந்து அவங்க சேர்த்து வச்சு அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுவாங்க. ஸோ அதுவும் இந்த சீட் ஃபண்டு பிஸ்னஸ் இதுவும் ஒரே இதாக பார்க்கலாமா? இவங்களுக்கும் நம்ம மாதம் மாதம் கட்டுறதை சேர்த்து 36 மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ இதை கம்பேர் பண்ணலாமா?
அதை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக இது வந்து நீங்கள் பண்ணுறது பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி. அதாவது நீங்கள் என்னென்னா ஒரு அக்ரிமெண்ட்டு, அந்த அந்த ஜுவல்லரியோட ஒரு தனி மனிதர் வந்து என்ட்ரிங் டு the agreement, நான் இவ்வளோ நாளைக்கு இவ்வளோ காசு கொடுக்குறேன், இவ்வளோ காசு நான் உங்களுக்கு கொடுக்கறதுனால நீங்கள் எனக்கு திருப்பி கொடுக்கும்போது இந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் மாரி தான் அவங்க என்ட்ரு ஆகிறாங்க. பட் இது வந்து அப்படி இல்லை. இது வந்து ஒன்லி ஃபார் ஒரு என்ன சொல்கிறது, ஆமாம்.
நம்மளுக்கு எக்ஸ்ட்ராலாம் அமௌண்ட் கொடுக்குறாங்க.
அதனால் வந்து உங்களுக்கு அதையும் இதையும் நம்ம அதை கம்பேர் பண்ண முடியாது.
ஓகே சார், மக்கள் ஏன் சார் நிறையா இதில் வந்து இந்த சீட் ஃபண்டு அதுவும் தங்கத்தில் முக்கியமாக போகிறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்குது?
தங்கத்தில் போகிறதுக்கு காரணம் வந்து டச் அண்ட் ஃபீல் தான். அது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அட்ராக்ஷனை கொடுக்குது இல்லை. ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து தங்கம் வந்து ஆண்டாண்டு காலமாக பார்த்திங்கன்னா ஒரு சோஷியல் செக்யூரிட்டி மாரி ஒரு ஸ்டேட்டஸ் செக்யூரிட்டி. ஸோ இவங்க வீட்டு கல்யாணத்தில் எவ்வளோ 50 பவுன் போட்டாங்களா, 100 பவுன் போட்டாங்களா, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் செக்யூரிட்டிக்காக பண்ணும் பொழுது அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அதற்கு தங்கத்தை திணிக்கிறாங்க. அதனால் அந்த குழந்தை வந்து அந்த தங்க வாசனையில் தான் வளருது. அதனால் இந்தியாவை பொறுத்தவரை தங்கத்தையும் மனிதர்களையும் பிரிக்க முடியாது.
சார், இப்போ எங்கள் வீட்டில் இல்லை எல்லார் வீட்லேயும் சரி, நீ எதை வேணால் சேமிக்காம போ, ஆனால் தங்கத்தை மட்டும் இப்போயே சேர்த்து வைன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதா, இல்லை இந்த எஸ்ஐபி மூலியமாக, இல்லைன்னா நிறையா ட்ரேடிங் பண்ணுறாங்க, நிறையா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, இது மூலியமாக பண்ணுறது நல்லதா? நீங்கள் என்ன சார்?
அதாவது தங்கத்தை பொறுத்தவரை நாங்கள் ஒரு வெல்த் அட்வைசர் என்ன சொல்லுவோம்னா, 15-லிருந்து 20% வரையிலையும் உங்களுடைய டோட்டல் நீங்கள் சேமிப்பில் அதில் வைக்கலாம். ஸோ அன்றைய காலத்தில் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கோல்டு தான் இருந்தது. இன்றைய காலத்தில் எலக்ட்ரானிக் மோடில் நிறையா வந்தாச்சு. இப்போ நீங்கள் பேங்கில் அந்த காலத்தில் பணம் வேணும்னா என்ன பண்ணுவாங்க? பேங்குக்கு போவாங்க, செக்கை கொடுப்பாங்க, செக்கில் எழுதி கொடுத்து காசை வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி ஏடிஎம் வந்தது. ஏடிஎம் பிறகு என்ன வந்தது? ஜிபே. நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்து அதுமாரி கன்வீனியன்ட். அதேமாரி தங்கம் வாங்குறதுல கன்வீனியன்ட் என்னென்னா எலக்ட்ரானிக் மோடில் வாங்குறது த்ரூ ETF. Okay, ETFல வாங்கும் பொழுது குறைஞ்சது இவ்வளோ அமௌண்ட் வேணும்னு தேவைப்படும். அதே இது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ்னு இருக்குது. அதில் வாங்கும் பொழுது கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அதில் வந்து ஒரு ஒரு சாதாரண சாமானிய மனிதன் வாங்குறதுக்காக 100 ரூபாய்க்கு கூட வாங்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த தகுந்த மாதிரி அதையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒரு 100 ரூபாய் முதலீடு செய்கிறதா இருந்தாலும் ஃபண்ட்ஸ் ஆஃப் ஃபண்ட் மூலிமா கோல்டில் முதலீடு செய்யலாம். இது வந்து யார் வேணாலும் முதலீடு செய்யலாம். இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணும்னு கிடையாது. ஸோ எல்லா இளைஞர்களும் படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி எல்லாருமே முதலீடு செய்யலாம்.
நாட்டில் உற்பத்தியாகும் பொருள்களுக்கு வந்து எம்ஆர்பி அப்படின்ற ஒன்று உண்டு, செய்கூலி சேதாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தங்கத்துக்கு மட்டும் நகைக்கடையில் மட்டும் 10 to 18% வந்து செய்கூலி சேதாரம் இருப்பதற்கு, ஏன்னா எம்ஆர்பியும் வாங்குறாங்க, ப்ளஸ் செய்கூலி சேதாரம் போட்டு 10 to 15% வாங்குறாங்க, அதுக்கும் ஜிஎஸ்டியும் வாங்குறாங்க. இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு ஒரு தெளிவாக ஒரு பதில் மட்டும் கொடுத்தாங்க.
நல்ல கேள்வி. அதாவது தங்கம் வந்து அதை ஒரு பொருளாக வந்து ஆபரணமாக கிரியேட் பண்ணுறாங்கல்ல, பண்ணும் பொழுது அதில் வந்து அந்த சேதாரம் வரும். ஸோ அந்த சேதாரத்தை என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு டிசைட் பண்ணி இவ்வளோ, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மினிமம் டு மேக்ஸிமம்னு இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் கன்வீனியண்ட்டாக என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமத்தை தான் எடுத்துப்பாங்க, மினிமத்தை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த மேக்ஸிமம் என்ன இருக்கோ அதை வந்து லோட் பண்ணுறாங்க.
ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியான டிசைனுக்கு வந்து நாங்கள் நிறையா எங்களுக்கு சேதாரம் வருது, அதனால் இதை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது இந்த செய்கூலிங்கிறது பார்த்திங்கன்னா என்னென்னா, உங்களுக்கு அந்த பொருளை பண்ணுறாங்கல்ல, இது எப்படின்னாக்க ஒரு கார் வாங்க போகிறோம்ல, ஒரு பெரிய கார் வாங்க போனீங்கன்னா என்ன பண்ணுவான், கார் பாடி எல்லாம் தான் இருக்கும், பாக்கி நீங்கள் வந்து கண்ணாடி ஆகட்டும் சரி, கீழே படக்கூடிய மேட் ஆகட்டும் சரி, எல்லாமே என்ன சொல்கிறான், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங். அதை மாதிரி என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து பண்ணிட்டாங்கன்னா இதை செய்கூலி சேதாரம் தனியாக வந்து டிஃபைன் பண்ணி, ஸோ அதன் மூலிமா அவங்களுடைய லாபத்தை அதிகமாக ஏற்படுத்திக் கொள்வதற்காக உண்டான ஒரு வழிமுறைகள் தான் சொல்லலாம். ஸோ இது வந்து கவர்மெண்ட்டே அஃபிஷியலாக பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து வேறு யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. அதனால் இந்த செய்கூலி சேதாரம் கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொரு, ஏன்னா இது ஏன் அவங்க இப்படி வைக்கிறாங்கன்னா, எகைன் வந்து டச் அண்ட் ஃபீல். ஒரு அழகான நகையை பார்த்த உடனே எந்த ஒரு பெண்மணியும் அதை விட்டு வருவதற்கு மனசு வராது. என்ன பண்ணுவாங்க, அதை வாங்கணுங்கிறது தான் தோணும். அவங்க என்ன காசு கேட்டாலும் அந்த சமயம் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து உட்காந்து பொறுமையாக போகும்போது இவ்வளோ ரூபா தான் இதுக்கு, இவ்வளோ ரூபா நம்ம டாக்ஸ் கட்டியிருக்கோமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா, இது அதான் சொன்னேனே, நமக்கு வந்து இந்த தங்கத்தினுடைய வாசனையை இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து நம்முடைய மூதாதையர்கள் ஊட்டினதுனால தங்கம் வாங்குவதில் வந்து இந்தியாவில் இருக்கிறவர்கள் யாருமே சளைச்சவர்கள் கிடையாது.
ஓகே சார், நிறைவான கேள்வியாக, வேஸ்டேஜுகளுக்கும் ஜிஎஸ்டி வாங்குறாங்கல்ல, இது நியாயமா இது அநியாயமா மட்டும் சொல்லு.
நார்மலாக வேஸ்டேஜுங்கிறதுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. நீங்கள் டோட்டலாக வாங்கக்கூடிய தங்கத்துக்கு தான் அந்த ஜிஎஸ்டி போடணுமே தவிர வேஸ்டேஜுக்கு ஜிஎஸ்டி கிடையாது.
புரியுது. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த மொத்த பில் போடும்போது.
அதை கேட்கணும். என்றைக்குமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கேட்டால் தான் அவங்க வந்து அது கொடுப்பாங்க. இப்போ பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க, அதுக்கு வந்து ஒரு சார்ஜ் 30 ரூபா போட்டிருப்பான். நீங்கள் போய்ட்டு இது எதுக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா, இதை எனக்கு ரிவர்ஸ் பண்ணுன்னா பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. இது அது மாதிரி தான், அது கிடைக்கிற வரையும் கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சில விஷயங்கள் நம்ம வந்து தெளிவாக கேட்க வேண்டும். இது எதற்காக போட்டிருக்கீங்க, இதனுடைய ஏன் இது வந்திருக்கு, இது வந்து கண்டிப்பாக நான் கொடுக்கணுமா, இதை வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டால் தான் அப்போ வந்து அவங்க வந்து அதுக்குண்டான பதிலை கொடுப்பாங்க.
ஓகே சார், அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேரத்திற்கு நன்றி.
நன்றி, நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.